அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குடும்ப தலைவி. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என் பக்கத்தில் ஒரு மூட்டை இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இவ்வளோ பெரிய மூட்டை. இது என்ன மூட்டைன்றதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது உள்ள என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு எல்லாம் சர்ப்ரைஸாக காட்டணுன்ட்டு தான் வாங்கிட்டு வந்த முடிச்ச கூட கழட்டாமல் இப்போ கழட்டி கரெக்டாக உங்ககிட்ட காட்டுறேன். டட்டடையும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஐட்டம் காட்டும் போதே நான் ஒருத்தவங்களுக்கு thank பண்ணிக்க விரும்புகிறேன். யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தாத்தாவோட அண்ணன் பையன், அதாவது எனக்கு பெரிய மாமா. அவர் வந்து காஞ்சிபுரம் கிட்ட ஊரில் இருக்கார். அவரோட நேம் செந்தில். பார்த்துக்கோங்க, நான் வீடியோவில் கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், செந்தில்னு இருக்குது. செந்தில் மாமா, உங்களுக்கு ரொம்ப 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 thanks. ஏன் thanks சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஹோம் ஃபுட்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் இல்லைங்களா, இதுக்கு வந்து நிறைய எனக்கு பெரிய பாத்திரம்லாம் வேணும்ன்ட்டு நான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு சேர்ந்த பிறகு நான் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு நான் வாங்காமே இருந்தேன். என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு மாமா ஒரு நாள் வாடா, நான் காஞ்சிபுரத்துலேருந்து ட்ரெயினில் வந்துடுறேன், வந்துட்டு நீ பாரிஸ்க்கு வந்துடு அப்படின்னு சொன்னார். ஸோ நான் பாரிஸ்க்கு என் வீட்டில் இருந்து பஸ்ஸில் பாரிஸ்க்கு போயிட்டேன். மாமாவும் ட்ரெயினில் பாரிஸ்க்கு வந்துட்டாங்க. வந்துட்டு அங்கே மீட் பண்ணி ஒரு பெரிய கடைக்கு கூப்பிட்டு போனாங்க. அந்த கடை எங்கே இருக்குது, என்ன ஏதுன்றதும் நான் வீடியோவில் நடுவில் உங்களுக்கு ஆட் பண்ணிவிட்டு அதனை பற்றின நான் சொல்கிறேன்.
இதுதாங்க அந்த கடை. இது கடை இல்லைங்க, பாத்திர கடல். இந்த பாரிஸ் கார்னரில் நீங்கள் பாரிஸ் பஸ் டிப்போ இறங்கிட்டு பாத்திரக்கடை செக்ஷன் ரோடுன்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு வழி சொல்லிடுவாங்க. ஸோ அந்த ரோடு உள்ளே போனீங்கன்னா அப்படியே குட்டி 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 தெருவாக வளைஞ்சு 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 நிறைய கடைங்க இருக்குங்க. அதில் இந்த ஒரு பெரிய கடையில் தான் மாமா எப்போவுமே வாங்குவாங்களாம். ஆஃபீஸ்க்கான ஆர்டர்ஸ் எல்லாம் இதில் வாங்குவாங்களாம். ஸோ அந்த இடத்துக்கு என்னை கூப்பிட்டு போயிருந்தாங்க. உள்ளே போனீங்கன்னா நம்ம குட்டி ஸ்பூன்லேருந்து வீட்டுக்கு தேவையான எல்லா பாத்திரங்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு கடை இல்லை மெஸ்ஸு அந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னா அதுக்கு தேவையான பாத்திரம், அதுக்கப்புறம் பெரிய பெரிய ஹோட்டலுக்கு தேவையான பாத்திரங்க, டேபிள் சேரு, அது மாதிரி எல்லா பொருளும் இருக்குங்க.
பாரிஸில் கடைங்க இருக்குன்னு தெரியும், பட் நான் பார்த்ததில்ல. அவ்வளோ பெரிய கடைங்க. ஒரு கடை உள்ளே போனாலே சுற்றி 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 நிறைய செக்ஷனு. ஸோ உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருளோ இல்லை கடைங்களுக்கு தேவையான பாத்திர பண்டங்களோ எதா வாங்கணுன்னா இந்த மாதிரி இடத்துக்கு போய் வாங்குங்க. அதே போல் இது எல்லாமே ஒரு சில பொருள்கள் மாத்திரம்தான் உங்களுக்கு பீஸ் விலை போட்டிருக்காங்க. மற்றபடி எல்லாமே சில்வர்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது, அலுமினியத்துலேயுமே நிறைய வெரைட்டி இருக்குது, பித்தளையிலையும் நிறைய வெரைட்டி இருக்குது. தனித்தனியாக வெரைட்டி வைஸ் வெயிட்டு போட்டு தான் உங்களுக்கு ரேட்டு சொல்கிறாங்க. அதனால் தாராளமாக நிறைய பொருள் நம்ம வாங்கிட்டு வரலாம். பீஸாக வாங்கும் போது தான் உங்களுக்கு ரேட்டு வந்து நிறைய தெரியும். உங்களுக்கு வெயிட் பேசிஸில் வாங்கும்போது ரேட்டு ரொம்ப குறைவாகவே இருக்கும். அதனால் இந்த மாதிரி இடத்துக்கு போய் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
அப்போ வந்து மாமா கடை உள்ளே போகும்போதே, இங்கே பாருடா, உனக்கு என்னென்ன வேணுமோ வாங்கிக்கோ, காசு தரேன்னு நீ சொல்கிற மாதிரி இருந்தால் நீயே வாங்கிக்கோ, இல்லைன்னா இல்லை மாமா வாங்கி தாங்கன்னு சொன்னீன்னா நான் உன்னை கடை கூட்டு போகிறேன், என்னென்ன வேணுமோ நீ வாங்கிக்கன்னு சொல்லி எனக்கு சொல்லியிருந்தார். ஸோ நான் ரொம்ப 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 அவருக்கு thank பண்ணிக்கிறேன். இது வந்து நான் இருக்கிற வரையும் எனக்கு இந்த பாத்திரங்கள்லாம் என்கிட்ட தான் இருக்கும். ஸோ நான் இருக்கிற வரையும் இந்த பாத்திரத்தைங்களை எடுக்கும் போது மட்டும் இல்லைங்க, இந்த பாத்திரம் வாங்கி கொடுத்த மாமாவை எப்பொழுதுமே நான் நினச்சிட்டு தான் இருப்பேன். ஏன்னா நான் என்னோடய கேரக்டர் பார்த்திங்கன்னா, ஒரு சின்ன விஷயம் எனக்கு எதனா பண்ணால் கூட அதை நான் சீக்கிரத்தில் மறக்க மாட்டேன். ரொம்ப அவங்களுக்கு thank பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு தெரியும், என்னை படைத்த கடவுளுக்கு தெரியும் நான் எப்படின்னுட்டு. அதனால தான் நான் என்னை பற்றி சொல்கிறேன். எல்லாருக்கும் அதை நம்ம நிரூபித்து காட்டணுன்ற அவசியமும் இல்லை. எனிவே என்னை பற்றி ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு சொன்னேன். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வந்து ஹாட் பாக்ஸு. ஹாட் பாக்ஸ் வந்து எனக்கு சப்பாத்தி ஆர்டர் வரும்பொழுது மினி மீல்ஸில் வந்து எனக்கு சப்பாத்தி, குட்டி சப்பாத்தி வரும். ஸோ அதை அம்மா திரட்டி திரட்டி கொடுப்பாங்க. நான் சுட்டு சுட்டு அப்படியே கொடுப்பேன். பாப்பா பாக்ஸ் அப்படியே பேக் பண்ணுவாங்க. பாக்ஸ் இருந்ததுன்னா நம்ம சீக்கிரமாகவே சுட்டு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால் மாமா எனக்கு பாக்ஸும் வாங்கி கொடுத்துட்டாங்க. பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஹாட் பாக்ஸு, பிராண்டாகவே எனக்கு இருக்கட்டும்னு மில்டன்து பாருங்க, மில்டன்து சூப்பராக எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. நல்ல பெரிய ஹாட் பாக்ஸு. இது உள்ள எனக்கு தெரிஞ்சு ஒரு 30-40 இட்லியே தாராளமாக வைக்கலாம். சப்பாத்தி, குட்டி சப்பாத்தின்னும் போது தாராளமாக 50-60 சப்பாத்தி தாராளமாக வைக்கலாம். ஸோ மில்டன் இதை வாங்கி கொடுத்தாங்க. இந்த இதில் எந்த திங்ஸுமே எனக்கு ரேட் தெரியாது. எதுவுமே எனக்கு ரேட்டே நீ கேட்க தேவையில்ல, உனக்கு எது வேணுமோ வாங்கிக்கோன்னு சொன்னதுனால நான் பார்த்து பார்த்து தான் ஒன்று ஒன்றா எடுத்தேன். நிறைய எடுத்துக்கோ எடுத்துக்கோ சொன்னார். பட் நான் தான் ரொம்பவும் நம்ம சிரமம் கொடுக்கக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து தான் நான் வாங்கினேன். ஸோ இந்த ஹாட் பாக்ஸு சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கலரும் சூப்பராக இருந்தது. நான் எதுவுமே செலக்ட் பண்ணி எடுக்கல, அதுவாக என்ன வந்ததோ அதை தான் நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டன்டடைன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது குட்டியோண்டா தெரியும், பட் இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு 5 கிலோ சாதம் வடிக்கிற மாதிரி பெரிய அலுமினிய குண்டான். என்கிட்ட வந்து 1.5 கிலோ 2 கிலோ வரையும் வடிக்கிற வரையும் பெரிய அலுமினிய பாத்திரம் இருக்குது சாதம் வடிக்கிறதுக்கு. ஸோ நான் 2 பாத்திரமாக, இப்போ 4 கிலோ சாதம் வடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன் ஆர்டருக்கு. ஸோ ரெண்டு ரெண்டு பாத்திரமாக வச்சு தான் நான் சாதம் வடிப்பேன். ஃபஸ்ட்டு ஒன்று வடித்து 2 கிலோ வடித்து கொட்டிட்டு அது ஒரு பெரிய டபராவில் போட்டு மறுபடியும் அந்த பானையிலே மறுபடியும் ஒலை வச்சு 2 கிலோ சாதம் வடிப்பேன். ஸோ அதனால நான் கேட்டேன், மாமா எனக்கு ஒரு 5 கிலோ மொத்தமாக வடிக்கிற மாதிரி ஒரு பெரிய பானை வேணும்னு. ஸோ எனக்கு இதை வாங்கி கொடுத்தாங்க. இந்த அலுமினியத்துலேயே வந்து இந்த மாதிரி டாட் டாட்டாக இருக்க அலுமினிய பாத்திரம் வந்து ரொம்ப நல்ல அலுமினியம், அதே போல் வெயிட்டாக வாங்கிக்கன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். இது அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய பேஷன், இதுவும் அலுமினிய பேஷன் தான். இது எதுக்குன்னா எனக்கு சாப்பாடு வடிச்சிட்டு கலந்த சாதம் மாதிரி ஏதாவது புதினா சாதம், மல்லி சாதம், புளி சாதம் அந்த மாதிரி ஏதாவது செய்கிறேன்னா நீ சாதம் இதில் கொட்டி அப்படியே இதில் ஆற வச்சு கலந்துக்கலாம், ஸோ வாட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு இந்த டபரா வாங்கி கொடுத்தாங்க. நான் சின்னது போதும்னா இல்லை இல்லை 24 சைஸு பார்த்துக்கோ, இதுதான் பெருசாக உனக்கு ஆற வச்சு கலர்றதுக்கு நல்லா இருக்கும்னாங்க. ஸோ இதுவும் அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இதை பாருங்க, இது என்னன்னா சாதம் வடித்து கொட்டுறதுக்கான பெரிய அன்னக்கூடை. நான் சாதம் வடித்து தூக்கி கொட்டணும், ஐயோ இவ்வளோ பெரிய குண்டானா இருக்கே, தூக்கி வடித்து கொட்டும் போது கையில் கீழே பட்டுச்சுன்னா அப்படி சொல்லிட்டு இருந்தேன். அப்போ சொன்னாங்கம்மா, எதுக்கும்மா சாதத்தை போய் வடிச்செல்லாம் கொட்டுற, இந்த மாதிரி கூடையில் சாதம் வெந்ததும் இது ஒரு பக்கமாக வெடிச்சிட்டு இதில் அந்த குண்டானோடு தூக்கி சாதம் ஒலைய வெந்த சாதத்தை இதில் தூக்கி கொட்டிட்டீன்னா அப்படியே தண்ணி ஃபுல்லாக இருத்துரும். ஸோ இதுலேருந்து அப்படியே நீ ஆற வச்சு சாப்பாடு பேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதையும் வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்க, அழகாகவும் இருந்தது, நல்லா வெயிட்டான அலுமினியம். நான் பரவாயில்ல கம்மி விலையிலேயே வாங்குங்க, வெயிட்டு குறைவாக வாங்குங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை வெயிட்டாக வாங்கினா தான் உனக்கு லைஃப் வரும்னு சொல்லிட்டு இதுவும் சாதம் வடித்து கொட்டுறதுக்கு இதுவும் வாங்கி கொடுத்தாங்க. அடுத்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாத்திர மாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி நான் இதே மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுருந்தேன், அது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணேன், நான் போட்டுட்டு. ஆனால் இதை விட ஒரு சுற்று சின்னது தான். இந்த பாத்திரம் வந்து நான் சும்மா எனக்கு வீட்டுக்காக கேட்டேன். ஏன் கேட்டேன்னா, இதில் மீன் குழம்பு அப்புறம் பயறு குழம்புலாம் கூட்டி வைக்கும்போது நல்லா கலர்றதுக்கு வாட்டமாக இருக்கும். அதனால இது சும்மா நான் வீட்டுக்காக கேட்டேன். பரவாயில்லடா எடுத்துக்கோ, இதை விட சின்னது ஒன்று எடுத்துக்கோ, இதை விட பெருசு ஒன்று எடுத்துக்கோ. நாங்கள் இல்லை இல்லை மாமா பரவாயில்ல, என் ஆசைக்காக இது ஒன்று போதும்னு சொல்லிட்டு இது ஒன்று எடுத்துக்கிட்டேன். தட்டு கூட எடுத்துக்க சொன்னாங்க, நான் தான் வேண்டாம் போதும், என்கிட்ட நிறைய தட்டுங்க இருக்குது, சில்வர் தட்டுலாம் இருக்குது, அதை எடுத்து மாற்றி போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு இது மாத்திரம் நான் வாங்கிக்கிட்டேன். இப்போயும் thank பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப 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 நம்ம சமையலுக்கு தேவையான முக்கியமான ஐட்டம் இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய டபரா. ஒன்று இல்லைங்க, ரெண்டு. பாருங்க, ரெண்டு டபரா, நல்ல சரியான வெயிட்டு. பாருங்க, நான் கீழே வச்சுருக்கேன், ஒரு வாட்டி எடுத்து காட்டிடுறேன். நல்ல பெரிய டபரா, சரியான வெயிட்டு. இது ஒன்று, இதை விட ஒரு சுத்து சின்னது ஒன்று. ரெண்டு டபராக்கும் thank பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு டபராக்கும் தட்டு கூட வெயிட்டாக வாங்குறேன்னு சொன்னார். இல்லை மாமா மூடுறதுக்கு தானே, பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வெயிட் குறைவாக இருக்க தட்டாக ரெண்டு வாங்கிக்கிட்டேன். ஸோ நான் நின்றுட்டே வீடியோ எடுக்கிறேன். கீழே இருக்கிறதெல்லாம் வந்து நான் கேமரா எடுத்து உங்ககிட்ட எல்லாத்தையும் சுற்றி காட்டுறேன். இப்போ நின்றுட்டே ஒன்று ஒன்றா எடுக்கிறது மாத்திரம் என்ன வாங்கியிருக்கேன்றதை காட்டிடுறேன். அதுக்கப்புறம் இதுவும் நம்ம சமையலுக்கு ரொம்ப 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 முக்கியமானது. என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான செம்ம வெயிட்டுங்க கடாயி. வார்ப்படை கடாயி சொல்லுவாங்கள்ல, அதை விட கொஞ்சம் வெயிட் குறைவு, பட்டு சரியான வெயிட்டு. நல்ல ஒரு பள்ளமாக இருக்குது கடாயி, நல்ல வெயிட்டு. எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு 2.5 கிலோ 3 கிலோவே காய்கறி, இல்லைன்னா நல்லா சிக்கன் தொக்கு, சிக்கன் சுக்கா அந்த மாதிரி சூப்பராக இதில் செய்யலாம். அடியில் வந்து நல்லா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, நல்லா பள்ளமாக பார்த்து கொடுத்தாரு. இல்லை முக்கியமாக என்னென்னா நல்ல வெயிட்டுங்க, அடியில் தீயாது உங்களுக்கு. எவ்வளோத்துக்கு எவ்வளோ திக்காக வாங்குறியோ வெயிட்டாக வாங்குறியோ தீயாதுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு இந்த மாதிரி வெயிட்டான கடாயாக வாங்கி கொடுத்தாரு. எனக்கு இதை விட பெருசு கூட வாங்கினாரு. இல்லை மாமா வேணாம் போதும், இதுக்கு மேலே தூக்க முடியாது வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த சைஸ் வாங்கிக்கிட்டேன். தேவைப்படுற சைஸ் மாத்திரம் வாங்கிக்கிட்டேன். ஸோ இப்பையும் thank பண்ணிக்கிறேன். இந்த கடாய்க்கான தட்டு. அதுக்கப்புறம் இந்த ட்ரே ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு புட்டரிசி பேக் பண்ணி சேல் பண்ணுறதுக்கு இந்த ட்ரேயில் ரெண்டு ரெண்டாக வச்சு வைக்கிறதுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரே மாத்திரம் சும்மா எனக்கு வாங்கிறதுக்காக நான் பார்த்துட்ருந்தேன். அப்புறம் பார்த்துட்டு பரவாயில்லடா வாங்கிக்க அப்படின்னாங்க. இந்த ட்ரே பேர் எனக்கு தெரியல. அப்புறம் கடையிலே சொன்னாங்க பர்ஃபி ட்ரேன்னு சொல்லி கேளுங்க அப்படின்னாங்க. ஸோ பர்ஃபி ட்ரேன்னு சொல்லிட்டு இதுவுமே ஒரு செட்டாக வாங்கிக்கன்னாங்க. ஐயோ வேணவே வேணாமாம்மான்னு சொல்லிட்டு ஒரு ட்ரே மாத்திரம் இதில் நான் வாங்கிக்கிட்டேன். இது சில்வரு, மற்ற எல்லாம் அலுமினியம் தான்.
இன்னும் ரொம்ப முக்கியமானது, நம்ம சமையலுக்கு அவசியமானது, சூப்பரான ஒரு ஜல்லிக்கரண்டிங்க. நல்ல ஹேண்டில் வந்து திக்காக இருந்துச்சு, வெயிட்டாகவும் இருந்தது. இந்த கரண்டியை பிடிச்சி கலர்றதுக்கே நான் ஒரு குண்டா சாப்பாடு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன். பார்க்க தான் பைல்வான் மாதிரி இருக்கல்ல, ஆனால் வேஸ்ட்டுங்க, டம்மி பீஸுங்க நான். ஸோ இது கலர்றதுக்கே சரியான வெயிட்டு, கை நல்ல பலம் வேணும். அதனால் நான் நல்லா சாப்பிட்டு உடம்பு தேற்றணும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே உடம்பு தேற்றணுமான்னு என்னை பார்த்து கிண்டல் பண்ணுறீங்க தானே. ஸோ இந்த கரண்டி வாங்கினாங்க, ஜல்லிக்கரண்டி முக்கியமானது. இது வந்து வடை சுட்டு போடலாம், அப்பளம் சுட்டு போடலாம், அப்புறம் பூரி சுட்டு போடலாம். ஆயிலெலாம் வந்து உங்களுக்கு ட்ரை ஆகும். இதுவுமே மீடியம் சைஸ் தான் வாங்கிக்கிட்டேன். சரி அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு. இதில் மாத்திரம் தாங்க விலை இருந்தது 150 ரூபான்னு. மீதி எதுவுமே எனக்கு விலை தெரியாதுங்க. ஸோ இப்போயும் thank பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 2 கப்புங்க குழம்பு மொண்டு ஊற்றுறதுக்கு. ஃபஸ்ட்டு இது தான் நான் வாங்கினேன். இந்த கப்பும் பார்த்திங்கன்னா நல்ல ஹேண்டிலு புடி எல்லாமே திக்காக இருந்துச்சு. நம்ம பாத்திரத்துலேருந்து நல்லா கலந்து குழம்பு மொண்டு ஊற்றுறதுக்காக இது ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஊற்றும் போது இந்த இடத்துல அப்படி ஊற்றும் போது ஒரு வேளை வழியுமோ, பேக்கெட்டில் ஊற்றும் போது கஷ்டமாக இருக்குமோன்னு சொல்லிட்டு டவுட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஒரு கப்பு வாங்கினேன். இது எட்ஜு வந்து உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்குது, ஹேண்டில் வந்து மெலிசாக இருந்தது. சரி இது ஒன்று இது ஒன்று வாங்கிக்கிறேன் மாமான்னேன். உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கடா அப்படின்னாங்க. ஸோ இந்த 2 கப்பில் ஒன்று ஒன்று வாங்கிட்டேன். இது குழம்புக்கு வச்சுக்கிட்டேன்னா இது எனக்கு வச்சுக்குவேன். நைட்டில் பால் குடிக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ பால் குடிச்சேன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பால் குடித்தேன்னா இந்த கப்பை யூஸ் பண்ணிக்கலான்னு யோசித்து வச்சுருக்கேன். அப்போ ஸோ டெய்லி மாமாவுக்கு thank பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ 2 கப்பு இப்போயும் thank பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நான் வேண்டான்னேன், இருந்தாலும் மாமா தான் பரவாயில்ல வாங்கிக்கோன்னாங்க. இது வந்து அவசியமானது, சமையல்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது கத்தி. இந்த கத்தி நான் குட்டி வயசில், என்னோடய குட்டி வயசுனா நமக்கு கருத்து தெரியறதுக்கு முன்னாடியிலேருந்து எங்கள் அம்மா இந்த கத்தி தான் யூஸ் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்குங்க. ஆனால் நாங்கள் சமைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த கத்தியே வாங்குறதில்ல, ஏன்னு தெரியல. ஆனால் அம்மா இந்த கத்தி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நானும் ஒன்று வாங்கினேன். சமைக்கும் போது அம்மா ஒரு கத்தி யூஸ் பண்ணாங்கன்னா நான் ஒரு கத்தியில் யூஸ் பண்ணிக்குவேன். இந்த கத்தி அம்மாவுக்கு வேகமாக செய்வாங்க, அதனால் அவங்களுக்காக இது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் இது தோசை திருப்பி கொத்து பரோட்டாலாம் செய்யறதுக்கு ஆசையாக இருந்தது, அதனால் இது ஒன்று சின்ன சைஸில் ஒன்று வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் எடுக்கிறதுக்கு ரொம்ப நாளாக அம்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க, கத்தி எதுக்கு, கத்தியில் எதுக்கு எடுக்கிற, இது மாதிரி வாங்கிக்கோ அப்படி சொன்னாங்க. ஸோ தேங்காய் துருவி ஒன்று, தேங்காய் பல் எடுக்கிறதுக்காக இது ஒன்று வாங்கினேன்.
சூப்பராக இருக்குங்க இது. நல்லா வெயிட்டாக நம்ம பெத்தை போட்டு தருவாங்கல்ல கடையில், அந்த மாதிரி சூப்பராக அழகாக இருந்துச்சு. அதனால் இது ஒன்று வாங்கினேன். இதுதாங்க இது எல்லாமே எனக்கு வாங்கினது. இது பார்த்திங்கன்னா குட்டி சட்னி கரண்டி. இது மாமா அவங்க வீட்டுக்காக நிறைய வாங்கினாங்க, ஒரு செட்டாக வாங்கினாங்க. 6 என்னவோ இருந்துச்சு. அது வந்து என்னோடய பையில் தெரியாமல் மாறி வந்துச்சு. அப்புறம் நான் எடுத்து கிளம்பும் போது எடுத்து கொடுத்தேன். அப்போ மாமா சொன்னாங்க, உனக்கும் வேணா ஒன்று எடுத்துக்கடா அப்படின்னாங்க. வேணாம் மாமா இருக்கு மாமா அப்படின்னேன். பரவாயில்லடா ஒன்று எடுத்துக்கடானதுனால சும்மா ஞாபகத்துக்காக இது ஒரே ஒரு குட்டி கரண்டி எடுத்துக்கிட்டேன். மாமாவோட ஒய்ஃப் மாமி, நான் ஒரே ஒரு கரண்டி தான் எடுத்துக்கிட்டேன், thank you. ஓ, இப்போ எல்லாம் வாங்கினது எல்லாமே நான் கீழே அடுக்கி எடுத்து வச்சுருக்கேன். என் முகத்தை காட்டாமல் நானே கேமராவை எடுத்து காட்டுறதுக்காக வேண்டி எல்லாத்தையும் கீழே வச்சதெல்லாம் எடுத்து உங்கள்கிட்ட அப்படியே காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். சாதம் ஆற வைக்க டபரா, சாதம் வடிக்க பெரிய அலுமினிய குண்டான், அப்புறம் சின்னதாக ஒரு குழம்பு வைக்கிற பாத்திரம், அப்புறம் சாதம் வடித்து கொட்டுற ஒரு அன்னக்கூடை, 2 பெரிய டபரா, 2 தட்டு, அப்புறம் ஒரு பெரிய கடாயி, அப்புறம் ஒரு பர்ஃபி ட்ரே, ஒரு பெரிய ஜல்லி கரண்டி, அதுக்கப்புறம் அப்பளம் வறுத்து போடுற ஒரு ஜல்லடை, அதுக்கப்புறம் 2 கப்பு, ஒரு தோசை திருப்பி, ஒரு தேங்காய் கட் பண்ணுறது, ஒரு குட்டி கரண்டி, ஒரு கத்தி, அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது மில்டன் ஹாட் பாக்ஸ், சப்பாத்தி வைக்கிற மில்டன் ஹாட் பாக்ஸ். ஸோ சூப்பராக இதெல்லாம் வாங்கி கொடுத்த மாமாவுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்த புது வரவு இதெல்லாம் தான். இந்த நேரத்தில் மாமாவுக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். Thank you மாமா, thank you so much.
என்னங்க எங்கள் வீட்டுக்கு வந்த புது வரவு பாத்திரத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கும் தேவைப்படாதனால கண்டிப்பாக ஷேர் பண்ண மாட்டீங்க. பட் இருந்தாலும் நான் ஹோம்மேட் ஃபுட்ஸ், ஹோம்மேடு மினிமில்ஸ், அப்புறம் ஹோம்மேடு இட்லி பொடி, முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, கொள்ளு பொடி, இப்போ புதுசாக பச்சை பயிறு பொடியும் அதுக்கப்புறம் பருப்பு பொடியும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டதுன்னா இந்த வீடியோவோட கடைசியில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஆர்டர் எடுத்து செஞ்சு தருவேன். அதை யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.